நான் உங்கள் சரவணன் இது உங்கள் யூனிஃபைட் டீச் வாங்க பாடத்துக்கு போகலாம் பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினேழு தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம் பதினேழு புள்ளி நான்கு மகரந்த சேர்க்கை நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க பதினேழு புள்ளி நான்கு மகரந்த சேர்க்கை அதாவது பாலிடேஷன் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சூலினுடைய அமைப்பு பற்றி மிக தெளிவாக பார்த்தோம் இப்பொழுது தாவரங்களில் மகரந்த சேர்க்கையை பற்றி பார்க்க போகிறோம் பூவினுடைய மகரந்த பையிலிருந்து மகரந்த தூள் சூலக முடியை சென்றடைவது மகரந்த சேர்க்கை எனப்படும் அதாவது ஒரு பலர் இருக்கிறது அந்த பலரினுடைய மகரந்த பை இருக்கிறது அந்த மகரந்த பையனுள் மகரந்த துகள்கள் இருக்கிறது இல்லையா இந்த துகள்கள் ஒரு பலரினுடைய சூலக முடி வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சூலகத்தை பற்றி பாகங்கள் படிச்சிருப்போம் அதுல முடிச்சு போன்ற பகுதி ஒரு சூலகத்தினுடைய முடிச்சு போன்ற மேல் பகுதியாக இருப்பது சூலக முடி அந்த சூலக முடியை மகரந்த தூள் செந்தடைய கூடிய நிகழ்வு இதுக்கு பேர் தான் மகரந்த சேர்க்கை ஆங்கிலத்தில் பாலினேஷன் அப்படி சொல்றது இந்த மகரந்த சேர்க்கையின் பயன்கள் என்னென்ன ஒன்று மகரந்த சேர்க்கையை தொடர்ந்து கருவுறுதல் நடைபெற்று கடியும் விதையும் உருவாகின்றன அதாவது இந்த மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது நடந்த பிறகு என ஒரு மகரந்த பையிலிருந்து மகரந்த துகள் சூலக முடியை செந்தடைந்த பின் அந்த மகரந்த துகள் முளைக்கும் அது முளைத்து அது கருப்பையை அடைந்து ஒரு ஆண் இனச் செல்லை கொடுக்கும் அதன் பிறகு கருவுறுதல் நடைபெற்று கடியும் விதையும் உருவாகின்றன இரண்டாவது அயல் மகரந்த சேர்க்கையின் காரணமாக இரு வேறுபட்ட ஜீன்கள் இணைவதால் புதிய வகை தாவரம் உருவாகிறது அதாவது இது என்ன பாயிண்ட்னா அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்னா ஒரு தாவரத்தில் இருந்து மகரந்த துகள் அதே இனத்தை சார்ந்த வேறொரு தாவரத்தினுடைய சூலக முடியில் செந்தடையும் பொழுது ஒரு புதிய ரகம் ஏன்னா இந்த செடியினுடைய மரபணுவும் அந்த செடியினுடைய மரபணுவும் இணைவதால் ஒரு புதிய ரகம் உருவாகிறது உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியாம சொல்லுன்னா ஒரு குண்டு மாங்காய் மாமரம் இருக்குது இன்னொரு பக்கத்தில் ஒட்டு மாங்காய் மாமரம் இருக்குது இந்த குண்டு மாங்காய் மாமரத்திலிருந்து மகரந்த துகள் ஒட்டு மாங்காய் மாமரத்தினுடைய சூலக முடியை சென்றடையும் பொழுது இரண்டு மரத்தினுடைய மரபணுக்களும் இணைந்து ஒரு புதிய ரகம் உருவாகும் ஒரு புதிய வகையான மாங்காய் மாமரம் உருவாகும் மகரந்த சேர்க்கையின் வகைகள் ஒன்று தன்மகரந்த சேர்க்கை இரண்டு அயல்பகரந்த சேர்க்கை முதலில் தன்மகரந்த சேர்க்கை ஆங்கிலத்தில் ஆட்டோகேமி ஒரு மலரிலுள்ள மகரந்த தூள் அதே மலரிலுள்ள சூலக முடியையோ அல்லது அதே தாவரத்தில் உள்ள வேறொரு மலரின் சூலக முடியையோ சென்றடைவது தன்மகரந்த சேர்க்கை எனப்படும் எடுத்துக்காட்டு செம்பருத்தி தாவரம் இது பார்த்துருப்பீங்க நிறைய பார்த்திருப்போம் நம்ம வீடுகள்ல இருக்கும் ஒரு செம்பருத்தி மலரில் உள்ள மகரந்த தூள் அதே மலரில் உள்ள ஒரு சூலக முடியை அடைவது ஒன்று அல்லது ஒரு பூவில் உள்ள மகரந்த தூள் வேறொரு அந்த செடியில் வேறொரு பக்கத்துல ஒரு செம்பருத்தி பூ இருக்கும் அந்த செம்பருத்தி பூவினுடைய சூலக முடியை சென்றடைவது தன்மகரந்த சேர்க்கை இந்த தன்மகரந்த சேர்க்கையின் நன்மைகள் என்னென்ன ஒன்று இருபால் மலர்களில் தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது மலர்கள்ல ஒருபால் மலர்கள் அது வந்து மகரந்த சேர்க்கை நடைபெறுவது ஒரு கடினமான விஷயம் ஏன்னா ஒரு பூவில் வந்து மகரந்த பை இருக்கும் இன்னொரு பூவில் வந்து சூலகமுடி இருக்கும் இது இருபால் மலர்கள் ஒருபால் மலர்கள் அப்படிங்கிறது இந்த மலரிலிருந்து அந்த மலருக்கு போனாத்தான் அது வந்து கருவுறுதலே நடக்கும் ஆனால் அந்த மாதிரியான ஒரு சிரமம் இந்த இருபால் மலர்களில் இருப்பதில்லை இதை ஒரே பூவில் ரெண்டு பால் மகரந்த பையும் முடியும் இருக்குது ரெண்டுமே ஒரு பூவிலே இருக்குது அதுதான் இருபால் மலர் அதனால தான் சொல்றாங்க இருபால் மலர்களில் தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுவது ஒரு நன்மை இரண்டாவது மலர்கள் புறக்காரணிகளை சார்ந்திருக்க தேவையில்லை இந்த புறக்காரணிகள் என்னன்னா மகரந்த சேர்க்கைக்கான முகவர்கள் அதுதான் புறக்காரணிகள் சொல்றது இதனால அடுத்த படிப்போம் அடுத்த வீடியோ இதுல புறக்காரடிகள் தேனி மண்டுகள் காற்று தண்ணீர் இது போன்றவைகள் தான் புறக்காரணிகள் அப்படின்னு சொல்றது இப்ப சொன்ன மாதிரி ஒரு வாழ்வாளர்கள் தாவரக்குன்னு வச்சுக்கோ இப்ப வீடுகள்ல வந்து பூசணிக்காய் பரங்கிக்காய் சுரக்காய் இது போன்ற செடிகளை பார்த்துருப்பீங்க இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒருபாள்வாளர் தான் இந்த உருவாழ் மலர்ல ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவுக்கு வந்து மகரந்த துகள் போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தேடி வண்டு இது மாதிரி ஏதாவது துகளை எடுத்துட்டு போய் கொண்டு போய் சேர்த்தாலும் அந்த பூ வந்து கருவுறுதல் நடைபெறும் புரியுதா அப்போ இந்த பாயிண்ட் என்னன்னா மலர்கள் புறக்காரணிகளை சார்ந்திருக்க தேவையில்லை ஏன்னா இருவாழ் மலர் அப்படிங்கிறதுனால மலர்கள் புறக்காரணிகளை சார்ந்திருக்க தேவையில்லை மகரந்த தூள்கள் மீனடிக்கப்படுவதில்லை இப்ப நாம ஒருபால் மல தாவரமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ஒரு மலை தாவரதுல மகரந்த தூள் வந்து ஒரு மலரிலிருந்து இன்னொரு மலருக்கு எடுத்துச் செல்லப்படும் பொழுது நிறைய மகரந்த துகள் வந்து வீணாகும் ஒன்று ரெண்டு மகரந்த துகள் தான் பெண் போய் சென்றடையும் அதுபோன்று மகரந்த துகள்கள் இந்த தன் மகரந்த சேர்க்கையில் மீனடிக்கப்படுவதில்லை இந்த வந்து தெளிவா படிச்சுக்கணும் இது வந்து ஒன் மார்க் வரும் டூ மார்க் வரும் படிச்சுக்கோங்க தன்மகர்ந்த சேர்க்கையின் தீமைகள் ஒன்று விதைகள் குறைந்த எண்ணிக்கையில் உருவாகின்றன இரண்டு கரு ஊன் மிக சிறியது எனவே விதைகள் மிக நலிவடைந்த தாவரங்களை உருவாக்கும் அது வந்து விதைக்குள்ள அந்த கருக்குள்ள இருப்பதுதான் கரு ஊன் திசு அப்படிங்கிறது அந்த கரு ஊன் மிக சிறியதாக இருக்கிறது அதாவது தன்மகரந்த சேர்க்கையில் ஈடுபடக்கூடிய தாவரங்களில் கரு ஊன் மிக சிறியது எனவே அதில் உருவாகக்கூடிய விதைகள் மிக நலிவடைந்த தாவரங்களை உருவாக்கும் அப்படின்னா அதனால உருவாகிற தாவரம் ஒரு பலமான தாவரமாக இருக்காது மிக நலிவடைந்த தாவரங்களை உருவாக்கும் புதிய வகை தாவரம் உருவாகாது ஏன் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு செடி இருக்குன்னா மறுபடி மறுபடியும் அதிலேயே கலப்பு நிகழ்கிறது அதனால ஒரு புதிய வகை தாவரம் உருவாகாது என ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு மகர்ந்த சேர்க்கை நடைபெற்றால் ஒரு புதிய தாவரம் உருவாகும் ஆனா இதுல புதிய தாவரம் உருவாகாது அயல் மகரந்த சேர்க்கை ஒரு மலரின் மகரந்த தூள் அதே இடத்தைச் சார்ந்த மற்றொரு தாவரத்தின் மலரில் உள்ள சூலக முடியை சென்றடைவது அயல்பகரந்த சேர்க்கை எனப்படும் எடுத்துக்காட்ட ஆப்பிள் திராட்சை ஒரு ஆப்பிள் மரத்திலிருந்து மகரந்த துகள் இன்னொரு ஆப்பிள் மரத்தினுடைய சூலக முடியை சென்றடையும் நிகழ்வு இது அயல்பகரந்த சேர்க்கை எனப்படும் அயல்பகரந்த சேர்க்கையின் நன்மைகள் அயல்பகரந்த சேர்க்கையின் மூலம் உருவாகும் விதைகள் வலிமையான தாவரங்களை உருவாக்கும் முன்னாடி சேர்க்கையில் உருவாகக்கூடிய தாவரம் நலிவடைந்த தாவரங்களை உருவாக்கும் சொன்னோம் அது வந்து கருமுதிசு வந்து மிக சிறியது அதனால் வந்து நலிவடைந்த தாவரங்களை உருவாக்கும் அப்படின்னு சொன்னோம் தன்பகரந்த சேர்க்கையில இதுல அப்படி ஆப்போசிட் தன்மகரந்த சேர்க்கையில் எது தீமையாக இருக்கிறதோ அது வந்து அயல் மகரந்த சேர்க்கையில நன்மையாக இருக்கும் அப்ப அயல் சேர்க்கையின் மூலம் உருவாகும் விதைகள் வலிமையான தாவரங்களை உருவாக்கும் இதன் மூலம் புதிய வகை தாவரங்கள் உருவாகின்றன ஒரே இடத்தைச் சேர்ந்த இரு தாவரங்களில் இருந்து மரமணுகள் கலப்பு நிகழ்வதால் புதிய வகை தாவரங்கள் உருவாகின்றன அடுத்தது நன்கும் முளைக்கும் திறன் கொண்ட விதைகள் உருவாகின்றன அதாவது மகரந்த சேர்க்கை நடைபெறக்கூடிய தாவரங்களில் நன்கும் முளைக்கும் திறன் கொண்ட விதைகள் உருவாகின்றன அயல் மகரந்த சேர்க்கையின் தீமைகள் என்னென்ன அயல் மகரந்த சேர்க்கை புறக்காரணிகளை நம்பி இருப்பதால் மகரந்த சேர்க்கை தடைபெறுகிறது இப்ப உதாரணத்துக்கு ஒரு காற்று சேர்க்கை நடைபெறக்கூடிய ஒரு தாவரம் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம் அப்ப நல்லா காத்து அடிச்சாதான் ஒரு தாவரத்திலிருந்து இன்னொரு தாவரத்திற்கு அந்த மகரந்த துகள் போய் சேரும் காத்தே அடிக்கல அப்படின்னாக்கா மகரந்த சேர்க்கையே அங்க நடைபெறாது அதிக அளவில் மகரந்த தூள் வீணாகிறது ஏன்னா இப்ப மஸ்ட்ல சொன்ன மாதிரி காற்று மகரந்த செயற்கையில ஒரு இடத்துல இருந்து மகரந்த துகள் காற்றுல அடிச்சுட்டு போனாதான் அது போய் கரெக்டா சேருமான்னு சொல்ல முடியாது அப்ப லட்சக்கணக்கான மகரந்த துகள்கள் போய் சேர்ந்தாதான் அது இன்னொரு தாவரத்தில் போய் ஒன்னு ரெண்டு மகரந்த துகள் குறிப்பிட்ட அந்த சூலக முடிய வந்து சென்றடையும் அப்படிங்கிற போது நிறைய மகரந்த துகள்கள் வீணாகிறது சில தேவையில்லாத பண்புகள் தோன்றுகின்றன அதாவது இப்ப ஒரு தாவரத்தில் இப்ப மாமரத்தை நம்ம ஏற்கனவே உதாரணமா நான் சொன்னேன் அது மாதிரி ஒரு மாமரத்துல மரபணு ரீதியாக அதுல ஏதாவது ஒரு நோய் தாக்கம் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம் அங்கேருந்து வந்து ஒரு மகரந்த துகள் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல மரத்தில் வந்து பாலினேட் ஆகுதுன்னு வச்சுப்போம் மகரந்த சேர்க்கை நடைபெறுது அப்படின்னாக்கா அது ரெண்டும் கலந்து ஒரு புதிய தாவரம் உருவாகுதுன்னா அந்த பண்பு அதுதான் சொல்றாங்க தேவையற்ற பண்புகள் தோன்றுகின்றன ஏன்னா அந்த தாவரத்துல இருந்து அந்த குறைபாடு உள்ள அந்த பண்பு புதிய வகை தாவரத்திலேயோ தொற்றிக்கொள்ளும் மலர்கள் புறக்காரணிகளை சார்ந்து இருக்கின்றன அயல்மகரந்த சேர்க்கை நடைபெற வேண்டும் என்றால் மகரந்த சேர்க்கை முகவர்கள் கட்டாயம் தேவை அப்படி இல்லைன்னா அந்த தாவரங்கள் பாலினேட்டே ஆகாது மகரந்த சேர்க்கையே நடைபெறாது எனவே அந்த மலர்கள் புறக்காரணிகளை நம்பி இருக்கின்றன இந்த நன்மை தீமை பாயிண்டுகள் எல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க இவைகள் வந்து நிறைய கேள்விகள்ல கேட்கப்படும் அடுத்த வீடியோவில் பதினேழு புள்ளி ஐந்து அயல்பகரந்த சேர்க்கைக்கான காரணிகள் பற்றி மிக தெளிவாக காணலாம் இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்